அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் நண்பர்களே. தம்பதிகளின் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பலருக்கு சந்தேகங்கள் இருக்கும். ஆனால் பேசுவதற்கு தயங்குவார்கள். இன்று நாம் ஒரு முக்கியமான தலைப்பை பற்றி விவாதிக்கப் போகிறோம். தம்பதிகள் பாலியல் உறவின் போது உபகரணங்களை பயன்படுத்துவது இஸ்லாமில் அனுமதிக்கப்படுமா? இந்த தலைப்பு ஏன் நம் மனதில் இவ்வளவு சந்தேகங்களை உருவாக்குகிறது? ஏனெனில் இஸ்லாம் நம்மை மரியாதையுடனும் எல்லைக்கு உட்பட்டு வாழவும் கற்பிக்கிறது. வாருங்கள், இந்த விஷயத்தை ஆழமாக ஆராய்ந்து பார்ப்போம். தம்பதிகள் ஒன்றாக இருக்கும்போது அவர்களின் உறவை மேலும் அழகாக்க சில உபகரணங்களை பயன்படுத்துவது பற்றி பேசுகிறோம். இஸ்லாமின் பார்வையில் இந்த உபகரணங்களை பயன்படுத்துவது தவறல்ல, ஆனால் அதற்கு சில நிபந்தனைகள் உள்ளன. முதலாவதாக, இது இருவரின் பரஸ்பர சம்மதத்துடன் இருக்க வேண்டும். இரண்டாவதாக, இது தம்பதிகளின் உறவை வலுப்படுத்தவோ அல்லது துணையின் தேவைகளை நிறைவேற்றவோ இருக்க வேண்டும். உதாரணமாக, சில சூழல்களில் ஒரு துணைக்கு இயற்கையாக திருப்தி அளிக்க முடியவில்லை என்றால் கைகளை பயன்படுத்தி உதவுவது முற்றிலும் அனுமதிக்கப்பட்டவை. ஆனால் இங்கு ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். நம் உடலின் பாகங்களை முற்றிலும் தவிர்த்து உபகரணங்களை மட்டுமே பயன்படுத்துவது அவ்வளவு சரியல்ல. ஏனெனில் இஸ்லாம் தம்பதிகளுக்கு இடையேயான இயற்கையான உறவுக்கு முக்கியத்துவம் அளிக்கிறது. சிலர் கேட்பார்கள், என் துணை என் தேவைகளை நிறைவேற்றவில்லை, அப்போது நான் தனியாக உபகரணங்களை பயன்படுத்தினால் தவறா? இங்கு பிரச்சினை உபகரணங்களின் பயன்பாட்டில் இல்லை, மாறாக தம்பதிகள் ஒருவரை ஒருவர் மதிக்காததில் உள்ளது. இஸ்லாம் கூறுவது தம்பதிகள் ஒருவரின் தேவைகளை மற்றவர் பொறுப்புடன் நிறைவேற்ற வேண்டும் என்பதாகும். சில ஆண்கள் கூறுவார்கள், நான் வேலை முடிந்து களைப்பாக வருகிறேன், என்னால் கவனிக்க முடியவில்லை. அதேபோல் சில பெண்கள் கூறுவார்கள், குழந்தைகளை பார்த்து நான் களைத்து விட்டேன், எனக்கு ஆர்வம் இல்லை. ஆனால் இஸ்லாம் கூறுவது உன் துணையின் தேவைகள் உன் பொறுப்பு என்பதாகும். அது உன் களைப்பையோ அல்லது பரபரப்பையோ விட மேலானது. தனிப்பட்ட முறையில் இந்த உபகரணங்களுக்கு உத்வேகம் எங்கிருந்து வருகிறது? பல சமயங்களில் தடை செய்யப்பட்டவற்றை பார்ப்பதிலிருந்து இது போன்ற யோசனைகள் வருகின்றன. இஸ்லாம் நமக்கு கற்பிப்பது உன் இயற்கையான இயல்பில் வாழ வேண்டும் என்பதாகும். ஒரு அழகான காட்சியை பார்த்து ஈர்க்கப்பட்டால் வீட்டுக்கு வந்து உன் துணையுடன் அந்த ஆற்றலை பகிர்ந்து கொள்ள வேண்டும். தேவையற்ற பரிசோதனைகளில் சென்றால் அதற்கு ஒரு முடிவு இருக்கிறது. கடைசியாக ஒரு அறிவுரை, உன் உறவை மரியாதையுடன் அணுகு. ஒருவரின் தேவைகளை மற்றவர் நிறைவேற்று. இஸ்லாமின் எல்லைக்குள் ஆனந்தத்தை கண்டறி. ஏனெனில் இந்த உறவு உன் வாழ்க்கையில் மிகவும் மதிப்புமிக்க பரிசுகளில் ஒன்றாகும்.